அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மருமகன் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சில உபதேசங்கள் செய்தார்கள். அலியே, நீங்கள் 5 விஷயத்தை தினமும் செய்யாமல் உறங்க வேண்டாம். முழு குர்ஆனையும் ஓதாமல் உறங்க வேண்டாம். தினமும் 4000 தீனார்கள் தருமம் செய்யாமல் உறங்க வேண்டாம். காபாவை தவாஃப் செய்யாமல் உறங்க வேண்டாம். சுவனத்தில் உங்கள் இடத்தை பாதுகாக்காமல் உறங்க வேண்டாம். உங்கள் எதிரியை கொல்லாமல் உறங்க வேண்டாம் என்று உபதேசம் செய்கிற பொழுது ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நாயகமே, அனைத்தும் ஒரே இரவில் எப்படி சாத்தியம் என கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு சூராவை 3 முறை நீங்கள் ஓதினால் குர்ஆன் முழுவதும் ஓதிய நன்மையை பெறுவீர்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவை 4 முறை ஓதினால் 4000 தீனார்கள் தர்மம் செய்த நன்மையை பெறுவீர்கள். 4ஆம் கலிமாவை 10 முறை ஓதினால் காபாவை தவாஃப் செய்த நன்மையை பெறுவீர்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்று 10 முறை ஓதினால் சுவனத்தில் உமது இடத்தை பாதுகாக்க நன்மையை பெறுவீர். அஸ்தகுஃபிருல்லாஹுல் அஸீம் வ அதூபு இலைஹி என 10 முறை ஓதினால் உமது எதிரியை கொன்றதற்கு சமம் என கூறினார்கள். ஆரம்பத்தில் ஒரு அமலை நாம் செய்கிற பொழுது, கேட்கிற பொழுது அது பெரிய சுமையாகவும் சிரமமாகவும் கஷ்டமாகவும் தெரியலாம். ஆனால் அதை தொடர்ச்சியாக நாம் செய்து வருகிற பொழுது அது நம்ம வாழ்விலே பழகி போய் அது அன்றாட வாழ்க்கையில் வருவதற்கு இலகுவாக ஆகிவிடும். ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் அவ்வளோ உபதேசம் செய்தார்கள். ஆனால் அதற்கு பகரமாக சில அமல்களை செய்தால் அந்த அமலையும் லேசான அமலை கற்றுக் கொடுத்து ஹதர் நபி அவர்கள் தன்னுடைய மருமகனுக்கு மட்டும் உபதேசிக்கவில்லை. இதை கேட்குகிற பொழுது நாமும் ஒரு நாளில் ஏதாவது ஒரு அமலையாவது செய்து அது நன்மை அடைந்து கொள்வோம். நபி அவர்கள் சொன்னார்கள், யாராவது நன்மைக்கு வழியாக வழிகாட்டக்கூடியவராக இருப்பாரேயானால் அந்த நன்மை செய்யக்கூடியவருடைய நன்மையில் இவருக்கும் பங்களிப்பு உண்டு. எனவே நாம் இந்த அமலை கேட்டுள்ளோம், இதை நானும் செய்கிறேன், நீங்களும் செய்து பிறர் வரைக்கும் அதை எத்தி வைத்து நன்மையை பெற்றுக்கொள்வோம்.